Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாக கருகிரும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். கடலைப்பருப்பு அளந்த கப்லேயே வெள்ளை உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே கப்பில் வெள்ளை எள்ளு ஒரு கப் எடுத்திருக்கேன். எள்ளு வந்து லைட்டாக வெடிக்கும், அதுவும் லைட் ப்ரௌன் கலராக மாற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே தனித்தனியாக தான் வறுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வறுபடும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி தேய்க்கும் போது உடையணும், அந்த அளவுக்கு வறுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டு வறுத்துக்கிட்டேன். அது கூடவே உப்பும் போட்டு லைட்டாக வறுத்துக்கிட்டேன், ஈரம் இல்லாமல். அப்போ தான் இட்லி பொடி சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு மட்டும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். பூண்டு வந்து லாஸ்ட்டாக போடணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். பாதி அரைச்சதுக்கப்புறம் பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.